சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள், இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. சதுர்த்தசி திதி பத்து ஆறு இரவு வரை, பின் பௌர்ணமி திதி. திருவாதிரை நட்சத்திரம் ஏழு ஐந்து காலை வரை, பின் புனர்பூசம் நட்சத்திரம். வைத்திருதி நாமயோகம் ஆறு மூணு நாளிகை வரை, பின் விஸ்கம்பம் நாமயோகம். கரசை கரணம் ஒன்பது இருபது நாளிகை வரை, பின் வணிசை மற்றும் பத்திரை கரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். ராகு காலம் பகல் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை. யமகண்டம் காலை எட்டு ஒன்பது முதல் ஒன்பது முப்பத்தி ஏழு வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை. முற்பகல் ரெண்டு பதினைந்து முதல் மூணு நாற்பத்தி ஐந்து வரை. பிற்பகல் நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்று முகூர்த்த நாள். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, உணவுப் பொருட்கள் வியாபாரம் செய்வோர், அன்றாடம் அழியும் பொருட்கள் வியாபாரம் செய்வோர் நன்மையான பலன்களை அடையும் ஒரு நல்ல நாள். தொழில்துறையினருக்கு நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோகத்தில் மேன்மையான நிலையை அடையும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். முன்னோர்கள் வழி சொத்து சம்பந்தமான ஆதாயம் அடையும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோக வழிகளில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சந்திரன், சூரியன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எழுபத்தி ஒன்று இரண்டு எண்பத்தி மூன்று ஒன்று எண்பத்தி இரண்டு ஏழு எண்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர், ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடமேற்கு.
ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, முன்னோர்கள் ஆசி கிட்டும். முன்னோர்கள் வழி அல்லது பூர்வீக வழி சொத்து சம்பந்தமான அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உங்களது பணச்சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த கடுமையான பிரச்சனையில் விலகி முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சில்லறை வணிகம் செய்வோர், நடைபாதை வியாபாரிகள் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். வெளிநாட்டு பணவரவு கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். நட்சத்திர அதிபதி செவ்வாயை குரு பார்வை செய்யும் நிலையில் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எழுபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு பதினேழு எழுபத்தி ஒன்று, இரண்டு எண்பத்தி மூன்று இருபது. அதிர்ஷ்ட நிறம் நீலம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, வாகன தொழில்துறையினர் ஆதாயம் அடையும் ஒரு சிறப்பான நாள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வரவுகளும் செலவுகளும் கலந்த ஒரு சம நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. அதிக அலைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வாகன தொழில்துறையினர், இயந்திர பணியாளர்கள் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று முப்பது தொண்ணூத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, அதிக அலைச்சல் விரயம் ஏற்படக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். தானிய வியாபாரம் செய்வோர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு பயண முயற்சிகளில் வெற்றி கிட்டும் ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்.
தானியங்கள் ஏற்றுமதி செய்வோர் சிறப்பான பலன்களை அடையும் ஒரு நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு எண்பத்தி எட்டு இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை வடமேற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வரவேண்டிய பண வரவுகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்ப உறவினர்கள் வழியில் பிரிவினை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. கவனம் தேவை. சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் சந்தோஷம் மகிழ்ச்சியினை அனுபவிக்கும் ஒரு நல்ல நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் புதிய முதலீடுகள் தேவைப்படும் நாள். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு இருபத்தி எட்டு, இரண்டு எண்பத்தி மூன்று இருபது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் மற்றும் பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு தென்கிழக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, வணிகர்கள் சிறப்பான பலன்களை அடையும் ஒரு நல்ல நாள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். மாணவர்கள் கல்வியில் சிறந்த நிலையை அடைவார்கள். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் வியாபாரம் தொழில்துறைகளில் எதிர்பார்த்த சிறப்பான பலனை அடையும் ஒரு நல்ல நாள். ஏற்றுமதி தொழில்துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு நாளாக விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்களிடம் மன வருத்தங்கள் ஏற்பட்டு பிரிவினை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கன்னிராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன் சுக்கிரன் சனி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, ஆறு அறுபது, எட்டு எழுபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு மற்றும் கிழக்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, புத்திரர்களின் கல்வியில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். உங்களது வியாபாரம் தொழில்துறைகளில் சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். துலாமை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமணம் புத்திரபாக்கிய விஷயங்களில் நன்மைகள் பெறும் ஒரு நாள். வாகன யோகம் கிட்டும். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தகவல் தொலைத்தொடர்பு துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு ஒரு நாளாக விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக இடங்களில் திட்டமிட்ட செயல்பாடுகளால் உங்கள் காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு, குரு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, மூன்று. அதிர்ஷ்டம் தரும் நிறம் கருப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு துர்க்கை மற்றும் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை தென்மேற்கு மற்றும் வடக்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோக இடங்களில் இருந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வியாபார போட்டிகள் விலகி தன வரவுகள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் உழைப்பை மூலதனமாக கொண்டவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு நாள். தொழில் துறையினருக்கு அதிக அலைச்சல் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடைவார்கள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். போக்குவரத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். வாகனம் இயந்திர வழியில் பழுதுகள் செலவுகள் ஏற்படலாம். இன்று சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, எண்பத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, ஏழு, எண்பத்தி எட்டு, இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடமேற்கு. தனசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது புதிய உத்தியோகம் அல்லது தொழில் முயற்சிகளில் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. அதிக அலைச்சல் மற்றும் பயணங்கள் ஏற்படலாம். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வெற்றி பெறும். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. பொருளாதார நிலைகளில் மேன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள்.
தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், கேது, சனி. இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு அறுபது, ஏழு எண்பத்தி எட்டு, எண்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, மேற்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, வணிகர்கள் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். உத்தியோக வாய்ப்பு எதிர்பார்த்திருப்போருக்கு நல்ல வாய்ப்புகள் கிட்டும். வெளிநாட்டு பணிகளில் நன்மைகள் பெறும் ஒரு நாள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் செலவுகள் ஏற்படும் நாளாக விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பணி வாய்ப்புகளில் சிறப்பான பலன் அடையும் ஒரு நாள். குடும்ப தேவைக்கான எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம் அல்லது சொத்து வழியில் செலவுகள் ஏற்படும் நாள் அல்லது இஎம்ஐ கட்டுவீர்கள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு அறுபது, இரண்டு எண்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பராசக்தி. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, ஏழரை சனியில் சென்ம சனியின் தாக்கம் இருப்பதால் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். உத்தியோக இடங்களில் நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் தொல்லைகள் ஏற்படலாம். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு கட்ட சொத்து வாங்கும் முயற்சிக்காக செலவு செய்வீர்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவிகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் விருத்தி பெறும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, ஐந்து முப்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்கு.
மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, உங்களது தொழில் துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் மற்றும் பண விரயம் ஏற்படக்கூடும். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக வழிகளில் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். விரயச்சனியின் தாக்கம் இருப்பதால் இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது மன அமைதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். மீனராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு புதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று முப்பது ஐந்து எண்பத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு வடகிழக்கு. உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.